நீங்கள் கேட்குற கேள்வியே வந்து பூசகமாக கேட்குறீங்க. அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்தா நல்லா தான் இருக்கும். ஆனால் தம்பி வருவார், நாங்கள் சேர்ந்து தான் அரசியல் பண்ணுவோம் அப்படின்னு தான் seeman சொல்லிக்கிட்டு இருந்தார். ஆனால் அவர் seeman சொன்ன வார்த்தையை பொய்ப்பித்து போயிட்டார். சீமானே வந்து என்ன சொன்னாருன்னா,
என்ன சொன்னாரு?
ஞாபகம் இல்லையா, அங்கிட்டு இல்லாமல் இங்கிட்டு இல்லாமல் நடுரோட்டில் நின்றா லாரி ஏற்றி கொண்டு விட்டு போயிடுவாங்கன்னு சொன்னாரா இல்லையா?
ஆனா தேர்தல் டைம்ல வந்து எப்படி வேணாலும் நடக்கலாம் இல்லையா?
ஓ, அதை வச்சு தேர்தலுக்காக சொல்கிறீங்க. எல்லாம் ஒன்று சேர்ந்தா ஒட்டு மொத்தமாக கொள்ளையடிக்கலாம்.
இப்போ திமுகவும் அதை தானே பண்ணிட்டு இருக்கு தனியா.
எங்களை ஒரு ஒரு படி ஏறுனா மூணு படி இறக்கில விட்றீங்க. எங்கே மேலே மக்களுக்கு சேவை செய்யறதுக்கே விட மாட்டேங்கிறீங்களே. ஏதாவது மக்கள் சேவைன்னு போனாலே அதில் ஏதாவது உங்களுக்கு கமிஷன் இருக்கா, அதனால தான் நீங்கள் அதை பண்ணுறீங்கன்னு தான் இப்படி குரு.
உண்மையை தானே சொல்றாங்க.
என்ன உண்மை? இந்த கூட்டணிக்கு அவங்க ரெண்டு பேரும் கூட்டணி சேர்ந்தா தவெக தலைவர் தலைவரா இல்ல நாம் தமிழர் தலைவர் சீமானா விஜயா? சீமானா விஜயா? யோசிச்சு பாருங்க. கண்டிப்பா தலைமை வந்து சீமானுடைய தலைமையா தான் இருக்கணும். அப்படி இருந்தா தான் இந்த வெற்றி வாய்ப்பு கூட கிட்டும். ஏன்னா
குக்கு செய்தி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு விருந்தினர் திமுகவின் மூத்த முன்னோடி முனைவர் kamatchinaidu அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அண்ணனும் தம்பியும் சேர்ந்தா எந்த கட்சிக்கு வந்து சாதகமா இருக்கும், எந்த கட்சிக்கு வந்து பாதகமா இருக்கும்?
அண்ணன் தம்பி அப்படி யார சொல்றீங்க? அண்ணன்னா சீமானும் தம்பின்னா vijay சொல்றீங்களா?
vijay அவர்கள்.
நீங்க கேட்குற கேள்வியே வந்து பூசகமா கேட்குறீங்க. அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்தா நல்லா தான் இருக்கும். ஆனால் தம்பி வருவார், நாங்கள் சேர்ந்து தான் அரசியல் பண்ணுவோம் அப்படின்னு தான் seeman சொல்லிக்கிட்டு இருந்தார். ஆனால் அவர் seeman சொன்ன வார்த்தையை பொய்ப்பித்து போயிட்டார். சீமானே வந்து என்ன சொன்னாருன்னா,
என்ன சொன்னாரு?
ஞாபகம் இல்லையா, அங்கிட்டு இல்லாமல் இங்கிட்டு இல்லாமல் நடுரோட்டில் நின்றா லாரி ஏற்றி கொண்டு விட்டு போயிடுவாங்கன்னு சொன்னாரா இல்லையா?
ஆஹ் அப்படி இருக்கும்போது எப்படி அவங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேருவாங்கன்னு எதிர்பார்க்குறீங்க?
ஆனா தேர்தல் டைம்ல வந்து எப்படி வேணாலும் நடக்கலாம் இல்லையா?
ஓ, அதை வச்சு தேர்தலுக்காக சொல்றீங்க. எல்லாம் ஒண்ணு சேர்ந்தா ஒட்டு மொத்தமா கொள்ளையடிக்கலாம்.
இப்போ திமுகவும் அதுதானே பண்ணிட்டு இருக்கு தனியா.
திமுக எங்க போய் கொள்ளையடிக்குது? திமுக கொள்ளையடிக்கிறதுக்கு தான் எழுபத்தி ரெண்டு கட்சிகள் சேர்ந்துக்கிட்டு எங்களை ஒரு ஒரு படி ஏறுனா மூணு படி இறக்கில விடுறீங்க. எங்க மேல மக்களுக்கு சேவை செய்யறதுக்கே விட மாட்டேங்கிறீங்களே. ஏதாவது மக்கள் சேவைன்னு போனாலே அதுல ஏதாவது உங்களுக்கு கமிஷன் இருக்கா, அதனாலதான் நீங்க அதை பண்றீங்கன்னு தான் இப்படி.
உண்மையை தானே சொல்றாங்க.
என்ன உண்மை? எது உண்மை? யார் பார்த்தது? ஏன் அப்படி உண்மையை பார்த்தவன் நீதிமன்றத்துல போய் வழக்கு தொடுக்கலாம்ல?
நீங்க வந்து ஐநூத்தி இருபத்தி அஞ்சு வாக்குறுதி கொடுத்தீங்க, அதுல முழுசா நீங்க ஒரு ஐம்பதாச்சும் நிறைவேற்றி இருக்கீங்களா?
ஏமா, வாக்குறுதிகள் என்பது தேர்தலுக்காக கொடுக்கறது. அதெல்லாம் நீங்க வந்து புடிச்சுக்கிட்டு தொங்க கூடாது. தேர்தல் வாக்குறுதிங்கிறது தேர்தலோட முடிஞ்சு போயிடும். மக்கள் ஓட்டு போட்டாங்கன்னா அதோட முடிஞ்சு போயிடும். அதுக்கப்புறம் எங்களால என்ன செய்ய இயலுமோ அதை நாங்க செய்வோம்.
அப்ப என்ன செய்ய முடியுமோ அதை தானே சொல்லணும்.
அப்படியெல்லாம் சொல்ல இயலாது. நாங்க எங்களுக்கு வானளாவிய ஆசை இருக்கு. இப்ப உங்களை கூட சிங்காரிச்சு உங்களுக்கு ஒரு ஆயிரம் பவுன் நகையை போட்டு வைக்கணும் பார்க்கணும்னு எனக்கு ஆசை இருக்கு. ஆனா என்னால இயலலையே, என்ன பண்ண முடியும்? அது மாதிரிதான் எங்களுக்கு நிறைய ஆசை.
ஆனா தெருக்கு தெரு வந்து சிலைகள்லாம் நூறு கோடி பத்து கோடி அந்த மாதிரி எல்லாம் செலவு பண்ணி வைக்க முடியும் உங்களால?
தெருவுக்கு தெரு எங்க செலவு வச்சிருக்கோம்? மொத்தமே எத்தனை செலவு வச்சிருக்கோம் சொல்லுங்க பாப்போம். சும்மா இங்க இங்க பாருமா, எந்த சிலையும் எந்ததும் தெருக்களில் சிலை வைக்கவில்லை.
நிறைய சிலை எல்லாம் நீங்க தெருக்கு தெரு எடுத்துக்கிட்டு
அவ்வாறு தெருக்கல்ல சிலை வச்சிருந்தா அரசாங்கம் நீதிமன்றமே விடாது, புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா இப்ப தனியாருடைய இடத்திலேயே தான் வைக்க இயலுமே தவிர நீ அரசுக்கு சொந்தமான தெருக்களிலேயோ அல்லது அரசுக்கு சொந்தமான இடங்களிலேயோ வைக்க இயலாது. இப்ப ஒரு லைப்ரரி கட்டுறோம் அப்படின்னா அந்த லைப்ரரியை அரசாங்கத்துடைய லைப்ரரி அங்க வந்து ஒரு சிலை வைக்கலாம். அதே இந்த அந்த மாதிரி அவருடைய பேர்ல இருக்கும் வைக்கலாம். இந்த பஸ் ஸ்டாண்டு பண்றோம், அந்த அந்த இதுல ஒரு அரை சிலை வைக்கலாம். இந்த மாதிரி வைக்கலாமே தவிர தெரு தெருக்கு சிலை வைக்கிறதெல்லாம் வந்து இது என்ன நீங்க நினைக்கிற மாதிரி அப்படியெல்லாம் வைக்க இயலாது. புரியுதுங்களா?
இப்போ நீங்க சொன்னீங்க பொது நூலகம் கட்டுற இடத்துல வைக்கலாம், பஸ் ஸ்டாண்ட்ல வைக்கலாம் அப்படின்னு.
ஆமா,
சிலை வைக்கிற அளவுக்கு என்ன பண்ணிருக்காரு?
என்ன பண்ணாரா? உன்னை கேள்வி கேட்கிற அளவுக்கு வச்சதே எங்க திராவிட மாடல் ஆட்சி தான். அதை முத புரிஞ்சுக்கோங்க. அது புரியாமலே நிறைய முட்டாள்கள் இந்த நாட்டுல உலாவுறானுங்க. அன்றைக்கு பெண்களுக்கு வந்து சம உரிமை வேணும்னு போராடினதே எங்களுடைய தந்தை பெரியார் தான். அதுக்கு முன்னாடி எல்லாம் பாப்பானுடைய டாமினேஷன் இருந்தது. ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி ரெண்டு பேர்த்துக்குமே நம்மளை படிக்க விடல. அவங்க எல்லாம் பாப்பார பயிலுக்கு தான் படிப்பானுங்க. ஆனா இங்கே சில முட்டாளுக்கு பேசுவோம், அந்த காலத்திலேயே காலேஜ் வந்துச்சு, இருநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடியே காலேஜ் இருந்துச்சு, இருநூறு ஆண்டுக்கு முன்னாடி காலேஜ் இருந்துச்சு, அதுல எத்தனை பேர் படிச்சான்? அம்பேத்கர் ஹிஸ்டரியிலேயே என்ன சொல்லியிருக்காரு?
படிக்கணுங்கிறத சொன்னாரு. எல்லாரும் படிக்கணும், எல்லாத்தையும் படிக்க வைக்கணுங்கிறதுக்காக தான் அவர் சட்டமே ஏத்துனாரு.
அப்படி பெண்கள் எல்லாரும் படிக்க வந்தாலுமே உங்க ஆட்சியில என்ன நடக்குது? பாலியல் வன்கொடுமை கல்லூரியில நடக்குது, ஏன் ஸ்கூல்ல நடக்குது, நிறைய விஷயங்கள் இப்ப நடக்கு நடந்துட்டு இருக்குல்ல.
இங்க பாரு, பாலியல் வன்கொடுமைங்கிறது வந்து ஏதோ ஒரு சில இடங்கள்ல நடக்குதே தவிர அதுக்காக ஒட்டுமொத்தம் எத்தனை பள்ளிக்கூடங்கள் இருக்கு, எத்தனை கல்லூரிகள் இருக்கு தமிழ்நாட்டுல? கல்லூரின்னு சொன்னாலே, பல்கலைக்கழகம் சொன்னாலே தலைவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் தான் வருவாரு. எல்லா பேரும் ரோட்ல போறவன் எல்லாம் கூவிட்டு கிடக்குறானு இந்த ஒரு வாரமா. நான் தெரியாம கேட்கிறேன், காமராஜர் இப்ப மதுரை காமராஜர் பல்கலைக்கழகம் எந்த ஆண்டு யாரால தொடங்கப்பட்டது? யோசிச்சு பாருங்க. சென்னை பல்கலைக்கழகம் தான் இருந்தது. அந்த சென்னை பல்கலைக்கழகத்துக்கு அப்புறம் ஒரு தனியா வந்து ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸுக்கு ஒரு பல்கலைக்கழகம் உருவாச்சுன்னா அது மதுரை பல்கலைக்கழகம். அந்த மதுரை பல்கலைக்கழகம்னு பேர் வச்சாங்க. அதை மறுபடியும் கலைஞர் என்ன பண்ணாரு, அதை காமராஜர் மதுரை காமராஜர் பல்கலைக்கழகம்னு பேர் மாத்தினாரு. அன்றைக்கு சென்னைக்கு தடுத்து ஒரு பல்கலைக்கழகம்னா அரசு, தனியார்ல வந்து காரைக்குடியில அழகப்பா பல்கலைக்கழகம் இருந்தது, annamalai பல்கலைக்கழகம் இருந்தது.
நீங்க எப்பவோ பண்ண விஷயங்களை தான் பெருமைப்படுத்திட்டு இருக்கீங்க. இப்ப என்ன பண்ணிருக்கீங்க?
நாங்க பேருங்க பாரு, நாங்க வந்து காமராஜருக்கு என்ன பண்ணோம் ஏது பண்ணோம்னு சொல்லி இந்த புறம்போக்கு எல்லாம் பேசுறானுங்கல்ல, அந்த புறம்போக்குக்கு தான் நான் சொல்றேன். முதல்ல எடுத்த உடனே காமராஜர் பேர்ல தான் பல்கலைக்கழகம், அதுக்கப்புறம் பெரியார் பல்கலைக்கழகம், அதுக்கப்புறம் தான் பாரதிதாசன் பல்கலைக்கழகம், புரியுதுங்களா? அதுக்கப்புறம் தான் அடுக்கடுக்கா பல்கலைக்கழகங்களை கொண்டுட்டு வந்தோம். அதே மாதிரி மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகம், மதுரை பல்கலைக்கழகத்தை தென்பகுதியை பிரிச்சு எடுத்து சுந்தரனார் பல்கலைக்கழகம்னு திருநெல்வேலியில் ஆரம்பிச்சோம், புரியுதுங்களா? இவ்வாறு பல்கலைக்கழகங்களுடைய இந்த நாடே வந்து தமிழ்நாட்டுல தமிழ்நாட்டுல இருக்க பல்கலைக்கழகங்கள் வேற எந்த மாநிலத்திலையும் கிடையாது. இந்த மாநிலத்துல மட்டும்தான் கல்விக்காக முதலிடத்தை கொடுத்து நம்ம போராடி நம்ம வச்சுக்கிட்டு இருக்கோம், புரியுதுங்களா? இன்றைக்கு ஆண்களை காட்டிலும் பெண்கள் தான் பரீட்சையில பாஸ் பண்றாங்க, நீங்களே பாருங்க. இதெல்லாம் எப்போ நம்ம ஆட்சி காலத்துலதான். இதெல்லாம் அறுபத்தேழுக்கு அப்புறம் தான், அறுபத்தேழுக்கு முன்னாடி எல்லாம் கிடையாது. அறுபத்தேழுக்கு முன்னாடி எத்தனை மகளிர் படிச்சாங்க? எங்க அம்மா எயித்து ஸ்டாண்டர்டு டீச்சரா இருந்தாங்க. அதை அந்த அப்ப எட்டாம் கிளாஸ் இப்ப இஎஸ்எல்சின்னு பேரு, அது படிச்சாலே டீச்சர் உத்தியத்துக்கு போயிடலாம். அதுவே எங்க வீட்டுல அலோவ் பண்ண மாட்டேன்ட்டாங்க. போச்சு, ஒரு வாரம் ஒரு வருஷமா என்னமோ வேலைக்கு போச்சான். போன உடனே அதெல்லாம் வேணாம் வேணாம், பொம்பளை பிள்ளைக்கு என்ன வேலை அப்படின்னு சொல்லி நிப்பாட்டிட்டாங்க, புரியுதுங்களா? இது மாதிரி தான் வந்து அந்த காலத்துல போற மூட நம்பிக்கை, உடன்கட்டை ஏறுறது, பெண்களுக்கு என்ன கல்வி அறிவு வேண்டியது இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் வச்சுட்டு இருந்ததை நம்ம வந்து நம்ம இந்த திராவிட மாடலு, திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் பெரியார் என்னென்ன சொன்னாரோ அதை பூரா நம்ம தான் இம்ப்ளிமெண்ட் பண்ணோம், சரிங்களா? இப்ப எங்கேயோ பேசி எங்கேயோ வந்துட்டோம். முத அண்ணன் தம்பியை பார்ப்போம். இந்த அண்ணனும் தம்பியும் சேர்ந்து தேர்தலை சந்திச்சாங்கன்னா, அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலை சந்திச்சாங்கன்னா கண்டிப்பா வந்து வெற்றி கிடைக்கும். எந்த அளவுக்கு வெற்றி கிடைக்கும்னா, ஒன்னும் ஆட்சி அமைக்கிற அளவுக்கு கிடைச்சாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை, இல்லையா ஒரு திறன்பட உள்ள ஒரு திறமையான ஒரு எதிர்கட்சியா வருவதற்கு சான்சஸ் இருக்கு. அதுல ஒன்றும் மாற்று கருத்து இல்லை.
அப்ப அவங்க எதிர்கட்சியா வருவாங்கன்னா யாரு வந்து ஆளும் கட்சியா வருவாங்க?
அது திராவிட முன்னேற்ற கழகம் தான், அதுல ஒன்றும் மாற்று கருத்து வேண்டாம்.
அதை எப்படி சொல்றீங்க?
அம்மா இங்க பாருமா, ஒரு விஷயம் புரிஞ்சுக்கடா. இப்போ இந்த இந்த கருத்து கணிப்பெல்லாம் காசை கொடுத்து போடுறாங்க, காசு கொடுக்காமலும் போடுறாங்க, அது ஒரு பக்கம் இருக்கட்டும்.
அப்போ ஒத்துக்கிறீங்க. ஏன்னா எல்லா கருத்து கணிப்பிலும் வந்து திமுக தான் வந்து நாற்பது பர்சன்ட் முப்பத்தி ஏழு பர்சன்ட் அப்படின்னு வருது.
இங்க இருமா, நான் சொல்றேன், கொஞ்சம் பொறு.
இப்ப உங்க வாயில இருந்தே சொல்லிட்டீங்க இல்லையா?
ஏன் ஏம்மா என் வாயிலேயே சொல்றேன், இப்ப இரு. இப்ப இருபது சதவீதம் யாருக்கு இருக்கு?
யாருக்கு இருக்கு? நீங்க தான்.
தா தாவேக்காவுக்கு இருக்குன்னு சொல்றாங்களே, vijay தம்பிக்கு இருபது சதவீத வாக்குகள் இருக்கு அப்படிங்கிறாங்க. ஏன்னா இவருக்கு வந்து என்ன சொல்றாங்க, நிரூபிக்கப்பட்டது பன்னிரெண்டு சதவீத ஓட்டு இருக்குது. ஸோ ஒரு நாடாளுமன்ற தேர்தலில் பன்னிரெண்டு சதவீதம்னா சட்டமன்ற தேர்தலில் அவருக்கு இருபது சதவீதம் வரும், புரிஞ்சுக்கோங்க. அப்ப ஒரு இருபது இருபதும் சேர்ந்தா நாற்பது. இந்த நாற்பது சேர்ந்தாக்கா ஒண்ணு ஆட்சி அமைக்கலாம், இல்லைன்னா எதிர்கட்சிக்கு போகலாம். ஆனால் இதுல இன்னொரு நரகளை தூக்கி முன்னா வைக்கணும். என்ன வைக்கணும்னா, நரகளுக்கு ஈக்குவலா என்ன சொல்ல வர்றேன்னா, இந்த கூட்டணிக்கு அவங்க ரெண்டு பேரும் கூட்டணி சேர்ந்தா தவெக தலைவர் தலைவரா இல்ல நாம் தமிழர் தலைவர் சீமானா விஜயா, சீமானா விஜயா, யோசிச்சு பாருங்க.
அது அவங்க ரெண்டு பேரும் பேசி முடிவெடுப்பாங்க. இவங்க ரெண்டரை வருஷம் அவங்க ரெண்டரை வருஷம்.
யாதா அதுதான் முடியாது, அதுதான் முடியாது. பதினாலு வருஷமா அரசியல் கட்சி நடத்தி தனிச்சு நின்று எட்டு புள்ளி ரெண்டு சதவீதம் வாங்கின என்னுடைய மாப்பிள்ளை வந்து கண்டிப்பா விட்டு கொடுக்க மாட்டாரு. அதை என்ன போன்றவங்களும் சரி, மற்ற நண்பர்களும் சரி, யாரும் அவரை வந்து ஒத்துக்க இயலாது. புரியுதா? ஒன்னும் அவர் தலைமையில அமையணும். அவர் தலைமையில தலைமையில கூட்டணி அமைஞ்சா அப்ப வேணா பார்க்கலாம். இவரு நேத்திக்கே மலைக்கு முளைச்ச சிரிக்கிற, நேத்தி தான் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. நேத்தி கட்சி ஆரம்பிச்சு இப்ப உடனே வந்து தேர்தலில் சந்திக்கிறதுனா இவர் தலைமையை ஏற்று அங்க நடத்த முடியாது. கண்டிப்பா தலைமை வந்து சீமானுடைய தலைமையா தான் இருக்கணும். அப்படி இருந்தா தான் இந்த வெற்றி வாய்ப்பு கூட கிட்டும். ஏன்னா seeman வந்து த்ரூ அவுட் tamilnadu ஃபுல்லா பூத் கமிட்டியில இருந்து அந்த தேர்தல் வியூவத்தை வகுத்து வச்சு எல்லாம் கரெக்டா வச்சிருக்காரு. அப்ப இவர் அவரோட போகும்போது கூட்டணி சேர்ந்துச்சுன்னா சரியா வரும். இதெல்லாம் கௌரவம்.
அப்போ திமுக காலி ஆயிரும் ரெண்டு பேரும் சேர்ந்தா.
திமுக ஒரு மசரியும் புடுங்க முடியாது திமுகவை, புரிஞ்சோ?
இப்ப நீங்க தானே சொன்னீங்க ரெண்டு கட்சியும் சேர்ந்தா நாற்பது சதவீத ஓட்டு வாங்கும் ஆட்சி.
நாற்பது சதவீதம் வந்தா நாங்க தான், நாங்க ஆட்சி. அதுதான்மா, அது வந்து உங்களுக்கு ஒரு தராசினுடைய முள்ளு இப்படியும் போகலாம் அப்படியும் போகலாம், புரியுதா? அப்ப நாங்க வந்து இவங்க ரெண்டே கட்சி தான், நாங்க அப்படி இல்லை, நாங்க அதிகமா இருக்கோம். ரெண்டாவது, இன்றைக்கு வந்து எங்களுடைய சேவை மகேசன் சேவைக்கு ஈக்குவலா நாங்க பண்ணிக்கிட்டு இருக்கோம், புரியுதுங்களா? ஆகையினால எங்களுக்கு வாக்குகள் சிதந்தாமல் சிதறாமல் எங்களுக்கு கிடைக்கும். அப்படி கிடைக்கக்கூடிய வாக்குகள் வந்து எங்களுக்கு கண்டிப்பா எங்களுக்கு இருபத்தாறு தேர்தலில் வெற்றி வாகை சூடுவதில் எந்த விதமான ஆட்சேபனையும் இல்லை, தவறும் நடக்காது. ஆனால் இவங்க எதிர்கட்சியில பலமான எதிர்கட்சி. அப்ப ஏற்கனவே திராவிட முன்னேற்ற கழகம் போன இதுல ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் வெற்றி பெற்று எண்பத்தி ஒன்பது சீட்டுகளை வெற்றி பெற்று நாங்க எதிர்கட்சியா இருந்தோம். அது மாதிரி ஒரு பலமிக்க எதிர்கட்சியா வரும்.
அப்ப அந்த இடத்துல வந்து அதிமுக என்ன ஆகும்?
அதிமுகங்கிற கட்சியை அழிஞ்சு போயிடும்டா. அதிமுகல இருந்த எம்ஜிஆர் ரசிகர்களுக்கெல்லாம் கிழவன் ஆயிட்டானுங்க. என்ன நான் நான்லாம் எம்ஜிஆர் ரசிகர் தான். நாங்கெல்லாம் எழுபத்தி ரெண்டுல சில கட்சி ஆரம்பிக்கும் போது ஜெயிலுக்கு போனாலும். ஸோ அதனால எங்களை மாதிரி என் வயசுல உள்ளவங்க தான். இளைஞர்கள் அந்த கட்சியில இல்லை. அந்த கட்சியில இளைஞர்கள் இல்லை, பெண்களும் இல்லை. ஒன்றும் பெருசா ஒன்றும் பண்ணிக்க இயலாது. அவங்க என்னதான் போராடமெல்லாம் ஒரு பெருசா பெருசா ஒரு கூட்டம் வர்ற மாதிரி சுஜா
ஆனா சமீபத்துல நடந்த ஒரு கருத்து கணிப்புல வந்து வெற்றி கூட்டணிக்கு அப்படின்னு சொன்னா அது அதிமுக பாஜக அப்படின்னு சொல்லி நாற்பத்தி ஒரு பர்சன்ட் மக்கள் வந்து ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க.
ஏம்மா இங்க பாருடா செல்லம், நீ ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோ. இதெல்லாம் இப்போ நாங்கள் வந்து என்னுடைய கல்லூரி மாணவர்களுக்கு நான் இப்போ வந்து உத்தரவு போட்டுட்டேன். இப்போ அவங்க அவங்க ஒவ்வொரு தொகுதியிலையும் போக சொல்லியிருக்கேன். குறைஞ்சபட்சம் ஒரு ஆயிரம் பேரையாவது ஒவ்வொரு கிராமத்துலேயும் ஒரு நூறு பேரை வந்து ஒரு பத்து கிராமத்துலையாவது இப்போ இப்போ எடுக்க சொல்லியிருக்கேன். அவங்க எல்லாம் எடுத்து எல்லாத்தையும் எனக்கு சார்ட் அவுட் பண்ணி கொடுப்பாங்க. அதுதான் உண்மையானதாக இருக்கும். நம்ம வந்து எந்த கட்சி சார்ந்து எடுக்க போகிறதில்ல, நடுநிலையாக தான் எடுக்க போகிறோம். ஏற்கனவே நான் நாடாளுமன்ற தேர்தலுக்கு நடுநிலையாக நான் எடுத்தது தான். வேணும்னா உள்ளே போய் பாருங்க, இருபத்தி நாலு தேர்தலுக்கு முன்னாடி நடுநிலையாக ஒவ்வொரு தொகுதியிலும் நம்மளுடைய வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்குங்கிறத நான் பேசியிருப்பேன். அதுதான் கரெக்டாக வெற்றி வாய்ப்பு வந்துச்சு. சரிங்களா? நான் கொஞ்சம் இழுபறின்னு சொன்ன தொகுதிகளில் கொஞ்சம் வாக்குக்கு சதவீதம் குறைஞ்சிருக்கும், ஆனால் வெற்றி டெஃபினட்டாக கிடைச்சது. ஸோ ஆகையினால நம்ம வந்து நேர்மையாக பண்ணுறோம். நம்ம வந்து யாருக்கிட்டையும் காசு வாங்கலை, கையூட்டு வாங்கலை. இந்த நிமிடம் வரை எந்த யாருக்கிட்டையும் நான் காசு வாங்கலை. அதை என்னால் நிரூபிக்க முடியும். யாரும் நம்பவும் மாட்டாங்க kamatchinaidu பணம் வாங்கினாருன்னு சொன்னா. நான் வாங்க மாட்டேன். நான் உண்மையாக அந்த இதை நான் எடுத்து முடிப்பேன். அது இப்போ நான் ரிலீஸ் பண்ண மாட்டேன். தேர்தலுக்கு மூன்று மாதம் நான்கு மாதத்துக்கு முன்பு அதை நான் வெளியிடுவேன். அப்படி வெளியிடுற அந்த கருத்து கணிப்பு தேர்தல் டிக்ளேர் பண்ணிட்டாச்சுன்னா வெளியிட தடை சட்டம் இருக்கு. தேர்தலுக்கு முன்பாக நான் வெளியிட்டுருவேன். புரியுதுங்களா? அதுதான் உண்மையானதா இருக்கும். இந்த கருத்து கணிப்புகள்லாம் வந்து மாறிடும். இவங்க இப்போ உண்மையாக கூட எடுத்திருக்கலாம். நான் ஒன்றும் அதை பத்தி நான் விமர்சனம் பண்ண விரும்பல. மக்களுடைய மனது வந்து மாறிக்கிட்டே இருக்கும். எப்படி மதில் மேல் பூனைங்கிற மாதிரி இங்கிட்டு தவலாமா அங்கிட்டு தவலாமான்னு பூனை யோசிச்சுட்டே இருக்கும் இல்லையா, அது மாதிரி தான். ஆகையினால இதுகெல்லாம் மாறிடும். ஒரு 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 திரைப்படம் வந்து சக்சஸ்ஃபுல்லாக ஓடுச்சுன்னா விஜய்க்கு ஓட்டு கூடும். ஒரு படம் வந்து சக்சஸ்ஃபுல் இல்லாமல் த ஃபெயிலியர் ஆச்சுன்னா அந்த இருபது சதவீதங்கிறது பத்து சதவீதத்துக்கு ஓடியாந்துரும்.